தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
Kerala வில் முதல்வர் பினராயி விஜயன் தலைமையிலான அரசுக்கும் Governor Arif Mohammad கானுக்கும் இடையே நீண்ட நாட்களாக பல்வேறு விவகாரங்களில் மோதல் போக்கு நிலவுகிறது. சமீபத்தில் சட்டசபை கூட்டத்தொடரின் போது மாநில அரசின் கொள்கைகள் அடங்கிய உரையில் கடைசி பத்தியை மட்டும் Governor வாசித்துவிட்டு வெளியேறியது சர்ச்சையை ஏற்படுத்தியது. இச்சூழலில் கொல்லத்தில் உள்ள நிலம்மல் பகுதியில் ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள Governor Arif khan சென்று கொண்டிருந்தார். அப்போது கவர்னருக்கு எதிராக சிபிஎம் கட்சியின் மாணவர் பிரிவான SFI அமைப்பினர் பேனர், கருப்பு கொடிகள் ஏந்தி ஆர்ப்பாட்டம் நடத்தினர். திரும்பி போகச் சொல்லி அவர் காரை மறிக்க முயன்றனர். போலீசார் அவர்களை தடுத்ததால் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. போலீசாரால் தடுக்கப்பட்டவர்கள் ஆக்ரோஷத்துடன் முழக்கம் எழுப்பிக் கொண்டிருக்க Governor Arif khan கோபத்துடன் காரிலிருந்து இறங்கி அவர்களை நோக்கி சென்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. டீ கடையில் இருந்த சேரை எடுத்து போட்டு ரோட்டிலேயே அமர்ந்து கொண்டார். போலீசார் எவ்வளவோ சொல்லியும் அங்கிருந்து நகர மறுத்துவிட்டார். கோபத்தில் போலீசாரை Governor விளாசினார். போராட்டம் நடத்தியவர்களை தடுக்க தவறிவிட்டீர்கள், அவர்களுக்கு பாதுகாப்பு தருகிறீர்கள். காவல்துறையே சட்டத்தை மீறினால் யார்தான் சட்டத்தை நிலைநாட்டுவது என லெப்ட் ரைட் வாங்கினார்.
Giving them protection here. Police are, they were standing here at the police protection. I will not go from here. If the police itself is breaking the law, who will uphold the law? They were
பின் பேட்டியளித்த Governor Arif khan போராட்டக்காரர்கள் தமது காரை தாக்கியதாக கூறினார். கருப்பு கொடி காட்டுவதில் எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் சட்டவிரோத செயல்களை பொறுத்துக் கொள்ள முடியாது. முதல்வர் பினராயி விஜயன்தான் சட்டவிரோத செயல்களை ஊக்குவிக்கிறார். சட்டத்தை மீறுபவர்களுக்கு பாதுகாப்பு அளிக்க போலீசாருக்கு முதல்வர் அறிவுறுத்துகிறார். முதல்வர் வரும்போது இப்படி நடந்தால் போலீசார் அனுமதிப்பார்களா என Governor கேட்டார். Governor Arif khan தனது அதிகாரத்தை பயன்படுத்தி Kerala பல்கலைக்கழகங்களின் செனட் சபைக்கு RSS, பாஜகவைச் சேர்ந்தவர்களை நியமிப்பதை எதிர்த்து மாநிலம் தழுவிய போராட்டம் நடத்துகிறது. அதன் ஒரு பகுதியாகவே கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் நடந்ததாக SFI அமைப்பினர் கூறினர்.